இப்போ உங்களையுமே என்னையுமே கர்த்தர் வந்து இழுத்து கொண்டிருக்கிறார். இப்போ நம்ம எல்லாருமே வந்திருக்கிறோம் ஆண்டவருடைய சபைக்குள்ளே. சபைனா கட்டடத்துக்குள்ள இல்லை, அவருடைய சபை என்கிற ஐக்கியத்துக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். வந்திருக்கிற நமக்கு ஆண்டவர் நம்மளை மட்டும் கூப்பிட்டாரா? நம்மளை மட்டும்தான் அழைச்சிருக்கிறாரா? நம்மளை மட்டும்தான் ஆண்டவர் வந்து பரலோகத்துக்கு கூப்பிட்டுருக்கிறாரா அப்படின்னா இல்லை. நமக்கு பின்னாடி கர்த்தருக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. இங்கே யாருமே ஒருத்தர் வர்றதுக்காக ஆண்டவர் கூப்பிடவே இல்லை. ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் தேவனுடைய திட்டம் ஒன்று இருக்கிறது. ஒரு ஆளை வச்சு பின்னாடி இன்னொரு குரூப்பை வர வைக்கணுங்கிறது தான் தேவனுடைய திட்டமே. இன்னைக்கு காஸ்பல் அல்லது தேவனை பற்றி பரிமாறிக்கொள்ளுகிற காரியம் வெளியே சொல்கிறது அப்படிங்கிறது போன ஜென்ரேஷனை விட இந்த ஜென்ரேஷனில் குறைஞ்சிருக்குது. அப்போல்லாம் இயேசுவை பற்றி நாங்கள் அறிஞ்ச உடனே முதல் வருஷத்துலேயே நான் சொல்லுவேன், உடனடியாகவே ஒரு சிலரை நாங்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம், சபைக்கு கூட்டிகிட்டு வருவோம். எங்களுக்கு யாரும் சொல்லவே இல்லை, எங்களுக்கு இப்படி சொல்லுங்கன்னு யாரும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே கிடையாது. ட்ரைனிங்லாம் கிடையாது. காஸ்பல் ட்ரைனிங்கு, இந்த ஃபயர் ஃபயர் கான்ஃபரன்ஸு அந்த மாதிரிலாம் எங்களுக்கு ஆரம்பத்தில் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு ஆண்டவரை பற்றி அறிஞ்ச உடனே, அதான் பவுல் சொல்கிறார் இல்லையா, கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. நமக்குள்ளே வந்த உடனே அதை யாருக்கிட்டையாவது சொல்லணுங்கிறதான ஒரு எண்ணம் வரும். அப்படி வந்தால் தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்கன்னே அர்த்தம். ஏன் அப்படி ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்ட உடனே அவனுக்குள்ள ரட்சிப்பின் சந்தோஷம்னு ஒன்று வரும். இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தினுடைய சுபாவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆத்மாவுக்கு ஒரு சுபாவம் இருக்குது. அதோட சுபாவம் என்னன்னா, அது எந்த ஒரு விஷயத்தையுமே தான் வச்சு கொள்ளாது, யாருக்கிட்டையாவது பகிர்ந்து கொள்ளும். இது ஆண்டவர் அப்படி தான் டிஃபால்ட்டாகவே டிசைன் பண்ணியிருக்கிறார். நீங்கள் உலக பிரகாரமாயும் பாருங்கள், நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை பார்த்தீங்க, போனீங்க, வாங்குனீங்க அப்படின்னா உங்களை அறியாமலேயே அடுத்து பேசுகிறவங்கக்கிட்ட அதை பற்றி ஷேர் பண்ணுவீங்க. மார்க்கெட்டிங்கில் இதுக்கு வந்து ஒன் டு ஒன் மார்க்கெட்டிங்னு பேர், இல்லைன்னா மவுத் மார்க்கெட்டிங்னு சொல்லுவாங்க. இதுதான் இருக்கிறதுல எஃபெக்டிவ். ஏன் எஃபெக்டிவ் அப்படின்னா, இப்போ நீங்கள் டிவியில் பார்க்குற விளம்பரம், அப்புறம் வழியில் பார்க்குற போர்டு, அப்புறம் போஸ்டர்ஸு, இது எல்லாமே செலவு பண்ணி பண்ணுறது. அதை வந்து அவங்க பர்பஸாக அந்த இடத்துல வைக்கணும். அங்கே வச்சா தான் ஜனங்க பார்ப்பாங்க, அப்போ தான் ஜனங்க பார்த்துட்டு நம்மளை போ ப்ராடக்டை வாங்குவாங்க. டிவியில் இந்த நேரத்தில் போடணும், எந்த நேரத்தில் நியூஸுக்கு நடுவில் போடணும், சில ப்ரோக்ராமுக்கு நடுவில் போடணும், ஈவினிங்கில் போட்டால் ஜனங்க பார்ப்பாங்க. இப்படி நிறைய க்ரைட்டீரியாஸ் இருக்குது. இதெல்லாம் அவங்க சர்வே பண்ணி தான் அந்த ஒரு விளம்பரத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து ரீச் பண்ணுறாங்க. ஆனால் இது எதுவுமே இல்லாமல், செலவே இல்லாமல், டைம் பார்க்காம, சர்வே பண்ணாமல் ரீச் பண்ணுற ஒரே விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்ல ப்ராடக்டை கொடுத்துட்டீங்கன்னா வாங்கிட்டு போகிறவன் தானாகவே அதை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவான். அவன் ப்ராடக்ட் அவன் கரெக்டாக கொடுத்தான், உங்களை அறியாமலேயே நீங்கள் அதை சொல்ல தொடங்குறீங்க. ரொம்ப சீப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்ல தொடங்குறீங்க. இதுக்கு பேர் தான் mouth marketing, one to one அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மார்க்கெட்டிங்கினுடைய ஃபஸ்ட்டு முதல் இதை எங்கே பார்க்கலான்னு கேட்டிங்கன்னா பைபிளில் தான் நீங்கள் இதை பார்க்க முடியும். காஸ்பல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? காஸ்பல் அப்படின்னா கோ ஸ்பெல், போய் சொல்லு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் காஸ்பல். இது ஒவ்வொருத்தரின் மேல் விழுந்த கடமை. இந்த கடைசி காலத்தில் உங்கள் அத்தனை பேர் மேலே, நம்ம அத்தனை பேர் மேலேயும் விழுந்த கடமைகளில் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா காஸ்பல், போய் என்று சொல்கிறது. கர்த்தர் ஏன் நம்மளை இழுத்துருக்கிறாரு? நான் மட்டும் ஓடி வந்து உட்கார்றதுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நமக்கு பின்னாடி கர்த்தர் ரெண்டு மூணு ப்ராசஸ் வச்சுருக்கிறார். நம்ம ஒரு ஆள் வழியாக ஆண்டவர் நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறார். நம்ம ஒரு அந்திரேயாவை கூப்பிட்டார், அவன் போய் பேதுருவை கூட்டிகிட்டு வந்துட்டான். பேதுருவை போய் கூப்பிட்டாரு, அவன் ரட்சிக்கப்பட்டு மூவாயிரம் பேரை கூப்பிட்டு வந்துட்டான், ஐயாயிரம் பேரை கூட்டிகிட்டு வந்துட்டான். இதுதான் கர்த்தருடைய திட்டம். ஆண்டவர் ஒருத்தரை வச்சு அதுக்கு பின்னாடி அநேக பிளான்ஸ் வச்சிருக்கிறார். அதுதான் என்னை இழுத்து கொள்ளும், ஓடி வந்துடுவோம் அப்படின்னு இருக்கு. இன்னைக்கு கடைசி காலத்தில் எதுக்காக உன்னை அழைச்சி கொண்டு வந்திருக்கிறார் ஆண்டவர் உங்களை அப்படின்னா, உங்களுக்கு பின்னாடி தேவனுடைய திட்டம் ஒன்று இருக்கிறது. வேதாகமத்தில் வாசிச்சு பாருங்கள். நான் ஒரு சம்பவத்தை நம்ம இன்றைக்கி எடுத்து வாசிப்போம். நான் எனக்கு இந்த இழுத்து கொள்ளும்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகத்துக்கு வந்த ஆண்டவர் உணர்த்தின அந்த சம்பவம் அதுதான். அது உள்ள நிறைய பொக்கிஷங்கள் ஆண்டவர் வச்சிருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம். நம்ம அந்த பதினோராம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரே சம்பவம் தான் இருக்குது அந்த பதினோராம் அதிகாரத்தில். என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்த்தாள் மரியாள் லாசரு சம்பவம் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மார்த்தாள் மரியாள் லாசரு சம்பவத்தில் ஆண்டவர் மூன்று விதமானவர்களை இழுக்கிறார் உள்ள. அந்த எப்படி செயின் ஒரு லிங்க் ஆண்டவர் வைக்கிறாருன்றதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த லிங்கில் தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். நீங்களும் நானுமே அதை ஃபாலோ பண்ண வேண்டியவங்களாக தான் இருக்கிறோம். சபைக்குள்ளே வருகிறோம், விசுவாசிகளாக இருக்கிறோம். பத்து வருஷம் விசுவாசி, பதினஞ்சு வருஷம் விசுவாசி. ஆனால் நாம் இந்த ப்ராசஸ், கர்த்தரிடத்தில் ஒரு திட்டம் இருக்கிறது, ஹெவன்லி பிளான். இப்போ நீங்கள் எம்எல்எம்லாம் சொல்கிறீங்க இல்லையா, ஒரு ஆளை பிடிக்கிறாங்க, பிடிச்சி அவங்ககிட்ட சொல்கிறாங்க நாலு பேரை கூட்டிகிட்டு வாங்கன்றாங்க. அந்த நாலு பேர்கிட்ட சொல்கிறாங்க நாலு நாலு பேரை கூட்டிகிட்டு வாங்கன்றாங்க. இப்படி நாலு பேர் நாலு பேர் நாலு பேராக அது அப்படியே எல்லைகள் பெரியதாகி அவங்க பல நாடுகளுக்கு பரவுறாங்க. எம்எல்எம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கும்பாங்க. அதே மாதிரி தான். ஆனால் இது வந்து ஃபஸ்ட்டு எங்கே இருக்குன்னா பைபிளில் இருக்குது. ஆண்டவர் ஒரு ஆளை தான் பிடிக்கிறார். இப்போ பாருங்கள், இந்த பதினோராம் அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்தில் பாருங்கள், முதல் ஆளை கர்த்தர் எப்படி பிடிக்கிறாருன்னு பாருங்க. இருபதாவது வசனம் வாசிங்க பார்ப்போம். இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனால், இதுதான் ஃபஸ்ட்டு கீ ஆண்டவர் கூப்பிடுறது. முதல் கீ என்னன்னா, ஒரு சவுண்டை உங்களுக்கு கேட்க பண்ணுறாரு. மார்த்தாளுக்கு கேட்குற அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறார். யோசித்து பாருங்க, ஆண்டவர் வர்றதே மார்த்தாள் மரியாள் வீட்டில் ஒரு அற்புதத்தை செய்யத்தான் வரார். வர ஆண்டவர் முதல்ல என்ன பண்ணியிருக்கணும், ஒரு ஆளை அனுப்பி, நான் வந்துட்டு இருக்கிறேன், நான் என்ன செய்கிறேன், மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறேன். நம்ம எப்பவுமே யார் வீட்டுக்காவது வரணும்னா முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், ஒரு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஏன்னா அவங்க ரெடி ஆகிறதுக்கு, அப்போ தான் அவங்க வந்து நம்மளை ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெடி ஆவாங்க. அப்போ வாங்க நல்லா கவனிச்சு பாருங்கள். இப்போ இயேசு கிறிஸ்து வராரு. வர்றதுக்கு முன்னாடி மரியாள்கிட்டயோ மார்த்தாள் வீட்டுக்கோ சொல்லி அனுப்பலை. இத்தனைக்கும் அவர் வந்து துக்க வீட்டுக்கு வராரு, வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டா தான் அவங்க இருப்பாங்க. இதுதான் ஒரு இன்ஃபர்மேஷன். ஆனால் எந்த இன்ஃபர்மேஷனும் செய்யலை. ஆனால் இயேசு அவள் கேள்விப்படும்படி ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன செய்கிறாரு? அவர் வருகிறார் என்பது அவளுக்கு கேள்விப்படுகிறது, தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அவளுக்கு நேரடியாக சொல்லப்படலை, அவள் அதை கேள்விப்படுகிறாள். அதான் ரொம்ப முக்கியம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஆண்டவர் நம்மளை இழுத்தது. பல நேரங்களில் பர்டிகுலராக நமக்கு அழைப்பு வந்து நமக்கிட்ட வந்து காஸ்பல் வந்து ஆண்டவர் யார் மூலமாக தான் அனுப்புகிறார், அதை நம்ம கேள்விப்படுறோம். இதுதான் ஃபஸ்ட்டு நம்மளை இழுக்கிறது, கர்த்தருடைய சவுண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆண்டவர் யாரை அனுப்புகிறாரு, எப்படி அனுப்புகிறாரு, எங்கே வருது நம்ம சொல்கிறோம் தெரியுமா? ஆக்சிடெண்ட்டாக அவர் எனக்கு ஒரு நாள் நான் ஒருத்தரை பார்த்தேன், அவர் எனக்கு காஸ்பல் சொன்னார். ஒரு நாள் பார்த்தேன், திடீர்னு ஒரு ட்ராக்ஸ் இருந்துச்சு, அதை எடுத்து படித்தேன், அதில் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். எத்தனையோ பேருக்கு சாட்சி இருக்குது. திடீர்னு நான் வழியில் ஒருத்தரை பஸ்ஸில் பார்த்தேன், அவர் எனக்கு இயேசுவை பற்றி சொன்னார். இந்த திடீரே ஆண்டவர்கிட்ட கிடையாது. ஆண்டவருடைய பிளான்ல என்ன கிடையாது? திடீர், ஆக்சிடென்ட்டு, தற்செயலாய், எதிர்பாராத விதமாய் இப்படிங்கிற வேர்டே கர்த்தர்கிட்ட கிடையாது. ஏன்னா கர்த்தர்கிட்ட அந்த எதிர்பாராத விதம் அப்படின்னு இல்லை, அவர் எல்லாருமே அவருக்கு எதிர்பார்த்தது தான், அவருக்கு தெரியும். ஆண்டவர்கிட்ட திடீர்னு ஒன்று கிடையாது, ப்ரீ பிளான்டு எல்லாமே. ஆண்டவர்கிட்ட எல்லாமே ப்ரீ பிளான். அதே மாதிரி ஆக்சிடென்ட் நம்ம சொல்கிறோம்ல, விபத்து திடீர்னு அன் நடந்துருச்சு அப்படிலாம் ஆண்டவர்கிட்ட ஒன்று கிடையவே கிடையாது. அவருக்கு போகும்போதே தெரியும், இங்கேருந்து போகும்போதே தெரியும், அவன் போனால் அந்த ஊரில் நம்மளை அடிப்பான், கல்லெறிவான், ஏற்றுக்கொள்ள மாட்டான், எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். ஏன்னா காலையிலே பிதா அவருக்கு சொல்லிட்டாராமா. அப்படிதான் வசனம் சொல்லுது, ஏசாயா ஐம்பது நாலு சொல்லுது. அதிகாலையிலேயே அவருக்கு எல்லாத்தையும் சொல்லிடுவாராமா. அவர் பவுலுக்கே தெரியுது பாருங்களேன், நம்ம போவேணா, காத்தடிக்குது, நம்ம ப கப்பல் சேதம் வரப்போகுது அப்படிங்கிறார். இல்லை நாங்கள் போவோங்கிறான். சரி வா போவோம், நான் கூட இருந்தாலும் பழைக்கிறீங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு கூட போகும்போது சொல்கிறான், கப்பல் சேதம் தான் வரும், என்ன வராது, உயிர் சேதம் வராது. இந்த ஆக்சிடென்ட்னு இப்போ இது இது வந்து எப்படி பவுலுக்கு ஆக்சிடென்ட் ஆகும்?
இப்போ திடீர்னு கப்பல் உடையுது, பவுல் என்ன சொல்வார்? என்னப்பா திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படியா சொல்வார்? அவர் சொல்வார், நான் ஏற்கனவே உனக்கு சொன்னேன் தானே, இப்படி நடக்கும்னு உனக்கு சொன்னேன் தானே. இதுதான் நமக்கு முன்னாடியே ப்ரீ பிளான். அப்போ கர் பவுலுக்கே எப்படி இருக்குன்னா கர்த்தருக்கு ப்ரீ பிளான்டு எல்லாமே தெரியும். உங்கள் வாழ்க்கையிலும் சரி, எது ஒன்றுமே ஆக்சிடென்ட்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இப்படி ஒன்று நடக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு பெரிய ஊழியருக்கு ஒரு காரியத்தை ஆண்டவர் சொன்னாராம், உன் வண்டியை மாற்று அப்படின்னாராமா. உன் வண்டியை நீ என்ன செய்ய மாற்று அப்படின்னாராமா. அப்போ அந்த பெரிய ஊழியர் வந்து, இல்லை ஆண்டவரே வண்டியை மாற்றினா யாராவது ஏதாவது சொல்லுவாங்க. இது அவரே அந்த பெரிய ஊழியர் சொல்லியிருக்கிற சாட்சி. இப்போ அந்த பெரிய ஊழியர் இல்லை, அவருடைய வீடியோ சாட்சி இருக்குது. அதில் அவர் சொல்கிறார், இல்லை ஆண்டவரே நான் வண்டியை வந்து நான் மாற்றலை, வேண்டாம், பார்த்தா ஏதாவது எல்லோரும் சொல்லுவாங்க அப்படின்னு. ஆண்டவர் சொன்னார், இல்லை நீ மாற்று. ஒரு தடவைக்கு மூணு தடவை சொன்னாராம். கடைசியாய் ஒரு ஆக்சிடெண்ட். அந்த ஆக்சிடெண்ட்டில் அவருடைய மகள் இறந்து போனால் அவருக்கு மிகுந்த சேதமடைந்தது. அவர் அந்த மெசேஜில் சொல்கிறாரு, கர்த்தர் எனக்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் சொல்லி இருந்தார், நீ மாற்று உனக்கு பெரிய சேதம் வரும்னு. நான் மனுஷங்களை பார்த்துக்கிட்டு யாராவது ஏதாவது சொல்லுவாங்களே நினச்சிக்கிட்டு நான் மாற்றாமல் விட்டுட்டேன். அதன் விளைவு இன்றைக்கி நான் என்ன செஞ்சிட்டேன், என் பிள்ளையை நான் இழந்துட்டேன். ஆண்டவர் வந்து சில காரியங்களை சொல்லும் போது நாம் செய்யணும். அப்போ தேவன் நமக்கு ஆக்சிடென்ட் கொடுக்க விரும்பலை. ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடியே கர்த்தர் அதை நமக்கு தெரியப்படுத்துகிறார். காடோடைய பிளானில் நமக்கு ப்ரீ பிளானில் எல்லாத்தையும் சொல்ல விரும்புகிறார். நாம தான் பல நேரங்களில் அதற்கு செவி சாய்க்க மாட்டேங்கிறோம். அப்படித்தான் உங்களுக்கு சொல்லப்பட்ட காஸ்பலாக இருக்கட்டும், நீங்கள் இங்கே வந்ததாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களாக இருக்கட்டும், எது ஒன்றுமே ஆக்சிடென்ட் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எதுக்கு பின்னாடியும் ஆக்சிடென்ட் ஒன்று கிடையாது. ப்ரீ பிளான்டு கர்த்தருக்கு தெரியும். ஆனால் அதை கேள்விப்படுகிற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களான்றது தான் கேள்வி. ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிற இடத்துல கேட்குற இடத்துல நாம் இருக்கிறோமா? பல நேரத்தில் ஆண்டவர் எனக்கு சொல்லவே இல்லைங்க, எனக்கு ஆண்டவர் ஆண்டவர் சொல்லவே இல்லைன்னே கிடையாது. நம்ம ஆண்டவர் பேசாத ஆண்டவரே கிடையாது. இப்போ பாருங்க, ஒரு நியூஸு யூடியூப்பில் வருது, டிவியில் வருது, எல்லாம் வருது. ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, பார்த்தீங்களா இப்படி ஒரு நியூஸ் வந்திருக்குது. நாம் என்ன சொல்கிறோம்? பார்க்கவே இல்லையே, எதில் வந்தது? இப்போ நாம் என்ன சொல்லணும்? நியூஸ் வந்தது, அது எனக்கு ரீச் ஆகிற இடத்துல நான் இல்லை. அநேகருக்கு ரீச் ஆகிருக்கு, நான் ரீச் ஆகிற இடத்துல இல்லை. அதனால் கர்த்தர் என்கிட்ட பேசலன்னு அர்த்தம் கிடையாது. கர்த்தர் பேசினாரு, நான் ரீச் ஆகிற இடத்துல இல்லை. சில நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியதான ஃபோனாக இருக்கட்டுமே, அந்த ஃபோன் பாருங்கள் சிக்னல் இல்லைங்கிறீங்க. அதோட அர்த்தம் என்ன? ஃபோனில் சிக்னல் இல்லை, இல்லை சிக்னல் இருக்கிற இடத்துக்கு ஃபோன் போகல.
ஃபோன் கரெக்டாக தான் இருக்குது. அந்த சிக்னல் இருக்கிற இடத்துக்கு என்ன இல்லை? ஃபோன் இல்லை. அந்த ஃபோன் இருக்கிற இடத்துக்கு சிக்னல் ரீச் ஆகலை. ரெண்டும் ஒன்று ஒன்று சந்திக்கிற இடத்துல இல்லை. அதே மாதிரி தான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு வச்சிருக்கிற எல்லா விஷயத்தையும் நமக்கு சொல்லாமல் கர்த்தர் செய்யவே மாட்டார். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற இடத்துல நம்ம கேட்கிற இடத்துல இருக்கிறோமான்றதான் கேள்வி. கேட்கிற இடத்துல இல்லாமல் கர்த்தர் மேலே பழி போடுறதுல என்ன சம்பந்தம்? யோசிச்சு பாருங்க. நான் எனக்கு ஒரு ஒரு சவுண்டு இருக்குது. அந்த சவுண்டு ரீச் ஆகிற தூரத்தில் நான் இருந்தால் தான் எனக்கு அது கேட்கும். நான் அந்த தூரத்தை அதை விட தூரம் போயிட்டேன்னா எனக்கு அது கேட்காது. ஆண்டவர் வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அந்த நியூஸ் கேட்குற இடத்துல அவர் இருக்கிறார். அதான் இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் கர்த்தர் என்ன பண்றாரு? தன்னுடைய சத்தத்தை அனுப்பி நம்ம இழுக்கிறார். நாம் அதை கேட்டு வர வேண்டிய இடத்துல இருக்கணும். அந்த கர்த்தர் ரீச் பண்ண வேண்டிய இடத்துல நம்ம இருக்கணும். இன்னைக்கு நாம அவுட் ஆஃப் கவரேஜ் ஏரியாவில் இருக்கிறோம். எங்கேயாவது போய் உட்காந்துப்போம். இந்த சாலமோனுக்கிட்ட ஒரு சுபாவம் உண்டு. அந்த சுபாவம் இன்னைக்கு நம்மக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே போகுது. என்ன சுபாவம்னா, பிரசங்கியின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், நாளளவும் இன்னதென்று அறியும் பொருட்டு என் இருதயத்தை ஞானத்தால் தேற்றி கொண்டிருக்கும் போதே நான் என் தேகத்தை மதுபானத்தினால் சீராட்டி கொண்டிருக்கவும் மதியீனத்தை பற்றி கொண்டிருக்கவும் என் உள்ளத்தில் வகை தேடினேன். இப்போ பாருங்க, ஒரு பக்கம் ஞானத்தை தேடுறார். என்ன தேடுறாரு? கடைசி வரைக்கும் மனுஷனுக்கு பூமியில் இருக்கிறது என்னது அப்படிங்கிறத ஞானத்தால் நான் இருதயத்தை தேற்றி கொண்டிருக்கும் போதே என் தேகத்தை எதில் மது சீராட்டிக்கிட்டு இருக்கிறேன்? மதுபானத்திலும் மதியீனத்திலும் பற்றி கொண்டிருக்கும். இதோட அர்த்தம் என்ன? ஒரு பக்கம் ஸ்பிரிச்சுவாலிட்டி, இன்னொரு பக்கம் உலகத்தின் பாவம். ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் அவர் உட்காந்து டாப்பை யோசிக்கிறார். ஸ்பிரிச்சுவாலிட்டியில டாப்பானதை யோசிச்சுட்டு இருக்கிறார். என்னவா இருக்கும், the best என்ன ஞானத்தில். இன்னொரு பக்கம் பாருங்க, பாவத்திலையும் உச்சத்தில் இருக்கிறார். இந்த ரெண்டும் கெட்ட நிலைமையில தான் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். அதனால தான் நமக்கு கர்த்தருடைய சத்தம் கேட்க மாட்டேங்குது. இப்போ நம்ம மதுபானத்தில் தேகத்தை கு குளிப்பாட்டலை, நம்மளாம் ரட்சிக்கப்பட்டோம் இல்லையா? ஆனால் மதியினத்தை பற்றி கொண்டிருக்கவும் ரெண்டாவது ஒரு கேட்டகரி கொடுக்குறாரு பாருங்க. இப்போ என்ன பண்ணுவோம்? ஒரு பக்கம் ஸ்பிரிச்சுவல், சபைக்கு வரும்போது வசனத்தை படிக்கணும், தேவ சமூகத்தில் உட்காந்துருக்கணும், கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும், பைபிள் ஸ்டடி கேட்கும் போது ஆ இந்த மாதிரி நானும் வரணும், கர்த்தருக்குள்ளே வரணும், நல்ல வைராக்கியமாக ஊழியம் பண்ணணும், ஒரு வைராக்கியம். அப்படியே வீட்டுக்கு போங்க, அப்படியே உங்களுடைய ஆவிக்குரிய ஸ்டேட்டஸ் தலைகீழ மாறிடும். அப்படியே மாற்றிடுவாங்க. எப்படி மாற்றிடுவாங்க? எப்படியாவது பிள்ளைகளுக்கு ஒரு வீடு கட்டிடணும், இவனுங்களை படித்து இன்ஜினியர் ஆக்கிறணும், டாக்டர் ஆக்கிடணும். மேலே இருக்கும்போது மனுஷன் பெற்று அனுபவிக்கத்தக்கது என்னதென்று ஞானத்தில் தேற்றி கொண்டிருக்கும் போது, கீழே இருக்கும்போது மதியினம். இது என்னது, புது கார் மாடல் வந்திருக்க மாதிரி இருக்கு, நல்லா இருக்கும் போலயே, டாப் எண்ட் என்னவா இருக்கும், மொத்தம் போச்சு. இதுதான் இன்னைக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டியோட நிலைமை. ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற கன்ஃபியூஷன். இன்னைக்கு இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி நிலைமை. இப்படி உட்காந்துக்கிட்டு, இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு கர்த்தருடைய சத்தத்தை நான் கேட்கணும்னா எப்படி கேட்கும்? யோசிச்சு பாருங்க. அதான் அந்த ஆத்மாவுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஸ்டேட்டஸை வந்து சங்கீதக்காரர் எழுதுவார். ரெண்டு ஸ்டேட்டஸ் எழுதுவார். ஒன்று, மான்கள் நீரோடையை வாஞ்சிக்கிறது போல என் ஆத்மாவுமே வாஞ்சிக்குது. இது ஒரு ஸ்டேட்டஸ். இன்னொரு ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா? என் ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம், இந்த பக்கம் என் ஆத்மா உம்மை தேடுது, இன்னொன்று மண்ணோட ஒட்டி கொண்டிருக்கு. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்களேன், இவனை இழுக்க முடியாது. இவங்க தான் சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு கேட்கவே இல்லையே, எனக்கு சொல்லவே இல்லையே. வசனம் தெளிவா இருக்கு. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தர் இடத்துல வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அப்படிலாம் இருந்தால் துறவியா நீங்க போயிட வேண்டியது தான், அப்படிலாம் குடும்ப வாழ்க்கைக்கு வாழக்கூடாது. யார் சொன்னா? எவன் சொன்னா? மதியனம் தான் அப்படி பேசுவான். இப்போ நோவா கிட்ட பேழையை கட்ட சொல்றார். நூறு வருஷம் குடும்பத்தோடு தானே கட்டினாரு. நூறு வருஷம் பேழையை குடும்பத்தோடு தானே கட்டினாரு. குடும்ப வாழ்க்கையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டு அதே நேரத்தில் என்ன செய்யணும்? தேவனோடையும் சஞ்சரிக்கணும். நோவா வசனம் சொல்லுது, நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான். சில கூட்டம் என்ன சொல்லும் தெரியுமா? நீ அப்படின்னா அப்படி போயிடு, இல்லைன்னா இப்படி போயிடு, குடும்ப வாழ்க்கைனா இப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான். இல்லை, ஒன்று மதுபானத்தில் தேகத்தை சீராட்டு, இல்லை பெற்று அனுபவித்தக்க ஞானம் என்னவென்று தேவனிடத்துல போ. அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நீங்க தேவன்கிட்ட கேளுங்க, தேவன் வருகிறார் என்பதை நீங்கள் கேள்விப்படுவீர்கள். கர்த்தர் அந்த சத்தத்தை உங்களுக்கு கேட்க பண்ணுவார். ஏன் பல நேரத்தில் அந்த சத்தம் உங்களுக்கு கேட்க பண்ணலை, ஏன் தேவனுடைய சத்தம் கேட்க மாட்டேங்குது அப்படின்னா, you are அந்த ராங் டிஸ்டன்ஸ். நீங்க இன்னொரு தப்பான தூரத்தில் இருக்கிறீங்க. இது கூட பரவாயில்லைங்க, இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டாங்க மார்த்தாள். எல்லாரும் அந்த மார்த்தாளை தான் திட்டுவாங்க. மார்த்தாள் தான் கீ. மார் பைபிளில் நீங்கள் எதெல்லாம் நெகட்டிவ் கேரக்டருங்கிறீங்களோ அதுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கும். கர்த்தர் வச்சிருப்பாரு. நான் எப்பவும் சொல்லுவேன், நம்ம இங்கே யாருமே மரியாள் கிடையாது, எல்லாருமே மார்த்தாள் தான். ஆனால் பேசும்போது மார்த்தாளை திட்டுறது என்னமோ, அநேக வேலைகளில் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், மார்த்தாளை பார்த்து சொன்னார். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, மார்த்தாளாவது பரவாயில்ல, இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு அந்த அம்மா ஓடிட்டாங்க. இன்னொன்னு கேள்விப்படுறது இருக்குது பாருங்க, வாசிங்க.
ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்குச் செய்யப்பட்டதுபோல, நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்குச் செய்யாதே போனால், தேவர்கள் அதற்குச் சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்குச் செய்யக்கடவர்கள் என்று சொல்லச் சொன்னாள்.
அவனுக்கு அது தெரிந்த போது, இப்ப கேட்கறது ராங் நியூஸ். இயேசு வருகிறார் என்பது குட் நியூஸ், சாவு வருதுங்கிறது பேட் நியூஸ். இதை கேள்விப்பட்ட போது இன்னைக்கு ஒரு கூட்டம் இதுக்கு தான் உட்காந்துருக்கு, பேட் நியூஸ். நமக்கு ஒரு ஒரு பக்கம் குட் நியூஸ் வந்துகிட்டு இருக்குது, காஸ்பல், நற்செய்தி, இயேசு வருகிறார். இதை ஒரு நியூஸ் கேட்காது, இதை ஒரு நியூஸ் கேட்கவே கேட்காது. இன்னொன்று இருக்கு, அது எதை பேசியிருக்குன்னு தெரியுமா? என்னங்க உடம்பே முடியல, சீக்கிரம் சாவு வந்தால் நல்லாயிருக்கும். இது காதில் இது மட்டும்தான் விழுந்துகிட்டே இருக்கும். சிலர் பேசும்போதெல்லாம் நம்மகிட்ட என்ன சொல்லுவான் பாருங்க, செய்தி பார்த்தீங்களா இப்படி ஆயிடுச்சு, செய்தி பார்த்தீங்களா அப்படி ஆயிடுச்சு. அது நடக்கட்டும். இயேசு தெளிவாக சொல்றார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். நீங்க என்ன பண்ணுங்க, கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க. நீங்க பயப்படாதீங்க, அது பாட்டு நடந்து நடந்துட்டு போட்டும். அது நடக்கிறது நடக்க வேண்டியதே, அது ஒன்றும் செய்ய முடியாது, உலகம் இப்படித்தான் போகும். ஆனால் இந்த நியூஸை கேட்டு நீங்கள் பயந்து ஓடுனீங்கன்னா என்ன ஆகும்? நாம கேட்க வேண்டிய நியூஸ் எது தெரியுமா? இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட போது. இயேசு வருகிறார், அவ்வளோதான். அதை தான் கேள்விப்பட்டுட்டே இருக்கணும். அந்த கேள்விப்படுற இடத்துல தான் நீங்கள் நானும் இருக்கணுங்கிற first the word of God உங்களை இழுக்கும்.